அசுர சக்திகள் உலகை அச்சுறுத்திய நேரம், தேவர்கள் உதவி கேட்டபோது அவதரித்தாள் துர்கை தேவி. ஒன்பது இரவுகள், ஒன்பது சக்திகள். நவராத்திரி. அவள் சிங்கத்தில் ஏறி திரிசூலத்தால் அசுரர்களை வெட்டி வீழ்த்தி தீமையை அழித்து உலகிற்கு நீதி கொண்டு வந்தாள். வரலாறும் காவியங்களும் உயிர் பெறும் இடம் Trika Smriti. மகிஷாசுரன் தீவிர தவம் செய்து பிரமனிடமிருந்து வரம் பெற்றான். எந்த மனிதனும் எந்த தெய்வமும் அவனை வெல்ல முடியாது. அந்த வரத்தால் திமிர் பிடித்த மகிஷாசுரன் தேவர்களையே சாய்த்தான். விண்ணுலகம் அசுரர்களின் பிடியில் சிக்கியது. தேவர்கள் பிரம்மா, விஷ்ணு, சிவனிடம் புலம்பினர். நாங்கள் சக்தியற்றோம், உலகை காப்பாற்றும் சக்தி வேண்டும். அப்போதே பிரம்மா, விஷ்ணு, சிவனின் சக்தி ஒன்றாக இணைந்து உருவானாள் துர்கை. ஆயுதங்களால் அலங்கரிக்கப்பட்ட போர் வீராங்கனை. சிங்கத்தில் அமர்ந்து அவள் பாய்ந்தாள். ஆயிரக்கணக்கான அசுரர்களை வீழ்த்தினாள். ஒன்பது நாட்கள் போர் நடந்தது. நாள் ஒன்று சைலபுத்ரி மலைமகள். நவராத்திரியின் முதல் நாள் இமயமலையின் மகளாக பிறந்த பார்வதியை வணங்குகிறோம். இவர் சைலபுத்ரி, நந்தி மீது அமர்ந்து தாமரை ஏந்திய வலிமையின் உருவம். தக்ஷன் அவமதித்ததால் சதியாக தன்னை எரித்து கொண்ட தேவியின் மறுபிறப்பு ஹிமவனின் மகளாக வந்தாள். இவர் நிலைத்த வலிமையின் சின்னம், வாழ்வின் ஆதாரம் போல உறுதியை அளிப்பவள். நாள் இரண்டு பிரம்மசாரிணி. இரண்டாம் நாள் தவமும் பக்தியும் நிறைந்த பிரம்மசாரிணி தேவி. துறவியாக நடந்து செல்லும் அமைதியான வடிவம். சிவபெருமானை பெற தீவிர தவம் செய்தாள். இவர் பக்தர்களுக்கு ஆன்மீக ஒளி தருபவள். தவத்தின் சக்தி எப்படி வெற்றியை தரும் என்பதை கற்றுத் தருகிறாள். நாள் மூன்று சந்திரகண்டா. மூன்றாம் நாள் சிங்கத்தில் அமர்ந்து நெற்றியில் அரைக்கதிர் நிலாவுடன் தோன்றும் சந்திரகண்டா தேவி. அவள் கர்ஜனை மணி ஓசையைப் போல எதிரிகளை நடுங்கச் செய்கிறது. திருமணத்திற்கு பிறகு இவ்வடிவம் எடுத்து அசுரர்களை அழித்து உலகை காத்தாள். இவர் வீரமும் துணிவும் நிறைந்த சக்தி. நாள் நான்கு குஷ்மாண்டா. நான்காம் நாள் இருள் சூழ்ந்த காலத்தில் ஒரு சிரிப்பால் பிரபஞ்சத்தை உருவாக்கிய சக்தி குஷ்மாண்டா தேவி. எட்டு கரங்களுடன் பிரகாசமாக ஒளிரும் வடிவம். இவர் பிரபஞ்சத்தை இயக்கும் ஆற்றல், உயிர்களை உயிர்ப்பிக்கும் சக்தி, சிருஷ்டியின் தாய் என வணங்கப்படுகிறாள். நாள் ஐந்து ஸ்கந்தமாதா. ஐந்தாம் நாள் தாயின் கருணை வடிவம் ஸ்கந்தமாதா. மடியில் முருகனை ஏந்தியவள், சிங்கத்தில் அமர்ந்தவள். அவளின் ஆசீர்வாதம் கருவறையிலிருந்து பக்தரின் உள்ளம் வரை தாயின் அன்பை அளிக்கிறது. தாய்மை சக்தி, பாதுகாப்பு அவளின் அருள் வடிவமே.
நாள் ஆறு காத்யாயனி. ஆறாம் நாள். நீதிக்கும் வீரத்துக்கும் சின்னமான காத்யாயனி தேவி சிங்கத்தில் அமர்ந்து அசுரர்களை அழிக்க வந்த போர்வீரி. முனிவர் காத்யாயனரின் இல்லத்தில் அவதரித்ததால் இந்த பெயர். மகிஷாசுரனை அழித்து உலகம் மீண்டும் அமைதி காண வழிவகுத்தாள். நாள் ஏழு காலராத்திரி. ஏழாம் நாள். இருளையே கிழித்து ஒளிபரப்பும் காலராத்திரி தேவி. கருநிறம், சிதறிய கூந்தல், மூன்று கண்கள், கழுதையில் அமர்ந்த உருவம். அவள் பார்வையே அசுரர்களை சாம்பலாக்கும். பயங்கரமான தோற்றம் என்றாலும் பக்தர்களுக்கு அன்பும் அருளும் வழங்குகிறாள். அஞ்ஞானம், இருள் அனைத்தையும் அழிக்கும் சக்தி இவரது வடிவமே. நாள் எட்டு மகாகௌரி. எட்டாம் நாள். சுத்தத்தின் சின்னம் மகாகௌரி. வெள்ளை உடையில் எருதில் அமர்ந்த தேவியார். தவத்தின் காரணமாக உடல் கருவளையமடைந்தது. பின்னர் கங்கை நீரில் குளித்ததும் பளபளப்பான வெள்ளை நிறமாக மாறினாள். இவர் தூய்மை, அமைதி, பவித்ரம் ஆகியவற்றின் வடிவமாக வணங்கப்படுகிறாள். நாள் ஒன்பது சித்திதாத்ரி. ஒன்பதாம் நாள். பேரறிவும் சித்தியும் வழங்கும் சித்திதாத்ரி தேவி. தாமரையில் அமர்ந்து சங்கு, சக்கரம், தாமரை, கதை ஏந்தியவள். சிவபெருமானுக்கே அர்த்தநாரீஸ்வர வடிவத்தை அருளியவள். இவர் நிறைவு, பேரொளி, ஆன்மீக நிறைவு ஆகியவற்றின் சின்னம். ஒன்பது நாட்களில் ஒன்பது வடிவங்களில் அவள் தோன்றி அசுர சக்திகளை சாய்த்தாள். ஒவ்வொரு வடிவமும் வலிமை, பக்தி, வீரியம், சிருஷ்டி, தாய்மை, நீதி, அழிப்பு, தூய்மை, பேரறிவு. இறுதியில் மகிஷாசுரனை துர்கை திரிசூலத்தால் குத்தினாள். அவளின் திரிசூலம் அவன் நெஞ்சை துளைத்தது. கத்தல் ஒலி மங்கியது. மகிஷாசுரன் சாம்பலானான். அந்த நிமிஷம் உலகம் மீண்டும் அமைதியை கண்டது. நல்லது கெட்டதை வென்ற நாள் விஜயதசமி. இந்த நவராத்திரியில் நாம் வணங்குவது ஒன்பது வடிவங்களில் தோன்றி அசுர சக்திகளை அழித்த துர்க்கையைத்தான். இது போன்ற தெய்வீக கதைகளை அறிய Trika Smriti சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். புராணங்களின் பெருமையும் வரலாறின் ஆழமும் உங்கள் கண்முன் உயிருடன் நிற்கும் இடம் Trika Smriti. அடுத்த காவிய கதையில் மீண்டும் சந்திப்போம். காலத்தையும் காவியத்தையும் இணைக்கும் உலகம் Trika Smriti. தொடர்ந்து இணைந்திருங்கள்.